வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கு பீட்ரூட் தான் வரை செய்ய போகிறேன். நான் இப்படித்தான் செய்கிறேன். நான் ஒலிவ எண்ணெய் ஜூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒலிவ எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் ஜூஸ் பண்ணுறது தான் உடலுக்கு ஆரோக்கியம், கேடு விளைவிக்காது. நான் அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாயின பிறகு கடுகு, சீரகம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருக்கிறேன். வெங்காயமும் ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். நீட்டாக கட் பண்ணி நல்லா இருக்கும். வெங்காயம் கூட போட்டால் பாருங்க, வெங்காயம் வதங்கிட்டுது. ஆகிலும் வதங்கக்கூடாது. ஆகிலும் வதங்கினா டேஸ்ட்டாக இருக்காது. நான் அது ஒரு பக்கமாக ஒதுக்கிட்டு அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக மஞ்சத்தூள், மிளகுத்தூள், காரத்துக்கு கொஞ்சம் மிளகாய்த்தூள், உப்புத்தூள், இது இது நாலும் தான் சேர்த்துருக்கிறேன். இதையும் அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தோட அதையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணினோம்டா பண்ணி போட்டு அதுக்கப்புறம் நான் துருவி வச்சிருக்கிற பீட்ரூட்டை அதோட நான் சேர்த்து லேசாக ஒரு சொட்டு தண்ணியும் தெளித்து அப்படியே மூடி வச்சிட வேணும். நல்லா இருக்கும். வெள்ளை சோற்றுக்கு அந்த மாதிரி இருக்கும் இந்த பீட்ரூட் வரை. இப்படி கொஞ்சம் காரமாக செய்து கொடுத்தா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏனென்றால் பீட்ரூட்டில் கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்குதானே, அப்போ அதனால நாங்கள் கொஞ்சம் காரம் போட்டு செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அதோட நல்லா இருக்கும். இந்த பீட்ரூட் வரை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பார்த்தா அது எங்களுக்கு மிகவும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் உறவுகளே.